Hi everybody, superstar ரஜினிகாந்துடைய வசூலை பார்த்து எம்ஜிஆரே பயந்து போனார். தயாரிப்பாளரின் அதிரடி வீடியோ. தயவு செய்து தலைவரின் ஹேட்டர்ஸ்கள் இந்த வீடியோவை பார்க்க வேண்டாம். மீண்டும் சொல்றேன், தலைவரின் ஹேட்டர்ஸ்கள் இந்த வீடியோவை பார்க்காதீங்க ப்ளீஸ். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாது யாரா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் வசூல் சாதனை கிங் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். அவர் தான் வசூல் சக்கரவர்த்தி, அவர் தான் ரெக்கார்டை வைப்பாரு, அவர் தான் ரெக்கார்டை பிரேக் பண்ணுவார், அது எல்லாருக்கும் தெரியும். நடுவுல ஒரு கூட்டம், இவங்கெல்லாம் யாருன்னு பாத்தீங்கன்னாக்கா வைத்தெரிச்சல் வேதாச்சலம் குரூப்ஸ். இவங்களுக்கு வைத்தெரிச்சல் படுறதோட வேற வேலையே கிடையாது. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, வேணும்னே அந்த நடிகர் தலைவரை மிஞ்சிட்டாரு, இந்த நடிகர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை மிஞ்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க தேவையில்லாதெல்லாம் கொளுத்தி போட்டுட்டு இருப்பாங்க. உடனே அந்த நடிகரும் என்ன பண்ணுவாருன்னா வடை சுட்டு வித்துக்கிட்டு இருந்தாரு. ஆனா ஒரு நாள் வடை எல்லாம் ஊசடிச்சு போச்சு. ஏன்னா எல்லா திரை விமர்சகர்களும் எல்லா தயாரிப்பாளரும் என்ன சொல்றாங்கன்னா, இந்த வடை ஊசி போன வடை தான், எங்களுக்கு இவரால இவ்வளவு நஷ்டம் அவ்வளவு நஷ்டம்னு இப்ப புலம்பி தள்ளிக்கிட்டு இருக்காங்க. எது எப்படியோ அதை பத்தி நம்ம பேச வேண்டாம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய வசூல் சாதனையை பார்த்து எம்ஜிஆர் அவர்கள் எவ்வளவு பெரிய மகான், அவரு மக்களுக்கெல்லாம் நல்லது மட்டுமே செய்யக்கூடியவர், உங்களுக்கே தெரியும். அவரு சினிமா நடிக்கிறதுக்கு வர்றதுக்கு முன்னாடியே அவர் முதல் முதல்ல வேலை செஞ்சுட்டு ஒரு 20 ரூபாய் என்னமோ சம்பளம் வாங்கியிருக்காரு. அப்போ அந்த சம்பளத்தை முழுசாவே உதவி செஞ்சிருக்காரு ஏழைக்கு. அதை செஞ்சுட்டு அவங்க அம்மா கிட்ட போயிட்டு அதை தில்லாவும் சொல்லியிருக்காரு, இது போல நம்ம பேருந்துக்கு பணம் இல்லாம நம்ம நின்று இருந்தோம்லம்மா, அதே மாரி ஒரு ஏழை நின்று இருந்தாங்க குடும்பத்தோட, அவங்கள பார்த்தேன் பரிதாபமா இருந்துச்சு, அவங்களுக்கு அந்த காசை கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவங்க அண்ணன் கேட்டிருக்காரு, ஆமா உனக்கு நான் வேலைக்கு சேர்த்து விட்டேனே, சம்பளமா கிடைச்சதாமே 20 ரூபா, அது எங்க? அதுக்கு நம்ம புரட்சி தலைவர் சொன்ன பதில் தானே இது. இது வந்து நான் சொல்லலைங்க, அப்ப இருந்த அத்தனை பேருக்கும் இது தெரியும். இப்ப இருக்கிற சில்லற பசங்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. அந்த மாதிரி ஒரு மகான் அவரு நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய வசூல் சாதனையை பார்த்து மிரண்டு இருக்காருங்க. இதை நான் சொல்லல, ஏவிஎம் தயாரிப்பு நிறுவனத்தை சார்ந்தவங்களே சொல்றாங்க, கேளுங்க.
எம்ஜிஆரை பார்த்து பயந்துட்டார் சார் ரஜினிகாந்த் கலெக்ஷனை பார்த்து. அப்புறம் தானே சார் மற்றவங்கெல்லாம்.
என்ன சொல்றீங்க?
கேட்டீங்களா நண்பர்களே? இவர் யாருனாக்கா ஏவிஎம் ப்ரொடக்ஷன் இருக்காங்களே அவங்களுடைய பசங்கள்ல ஒருத்தர் இவர். இவர் வந்து அவங்க அப்பா கூப்பிட்டு எம்ஜிஆர் அவர்கள் கேட்டிருக்காங்க, அதாவது காம்பவுண்ட் டேக்ஸ். அப்போ நம்ம புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் முதல்வராக இருந்தார். அப்போ அவருக்கு தெரிய வந்திருக்கு, இவ்வளோ டேக்ஸ் பண்ணியிருக்கீங்களா என்ன சரி? அவங்க சொல்லியிருக்காங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய படத்தினால எங்களுக்கு இவ்வளோ லாபம் வந்துச்சு, அதனால நாங்கள் இவ்வளோ டேக்ஸ் கட்டணும் அப்படின்னு. அவர் அந்த லாபத்தை பார்த்துட்டு இவ்வளோ வசூல் சாதனையா பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மிரண்டு போயிட்டாராம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய வசூலை கேள்விப்பட்டு. இப்ப இருக்கிற இந்த சில்லற பசங்களுக்கெல்லாம் இதெல்லாம் தெரியுமா என்னன்னு தெரியல. ஆனா இவங்க எல்லாம் கொண்டாடுறாங்க எம்ஜிஆரை தூக்கி வச்சு. ஆனா எம்ஜிஆரே நம்ம தலைவருடைய வசூல் சாதனையை பார்த்து பயந்துருக்காரு.
MGR
உண்மையிலேயே நல்ல மனிதர். அவர் எப்போதும் ஏழைகளுக்கு உதவி செய்யறதுல எந்த குறையும் வச்சதில்லை. அப்படி ஒரு அற்புதமான மனிதர். இன்னைக்கு அவரு முதலமைச்சர் ஆனாரு. அதுக்கப்புறம் நிறைய நடிகர்கள் வந்தாங்க, ட்ரை பண்ணாங்க, முடியல. விஜயகாந்த் உங்களுக்கு தெரியும், எவ்வளோ பேருக்கு சாப்பாடு போட்டார். ஏன் தமிழ்நாட்டு எவ்வளோ மக்கள், ஏழை எளிய மக்களுக்கு உதவி செஞ்சிருக்காரு. ஆனா அவராலையும் முடியல, கஷ்டப்பட்டாரு. நிறைய நடிகரை சொல்லலாம். சரத்குமார் வந்தாங்க, பாக்கியராஜ் வந்தாங்க, ராமராஜன் வந்தாரு, இப்போ விஷால் வரைக்கும், இப்போ அடுத்தது விஜய் அண்ணா வந்திருக்காரு. அதாவது விஜயகாந்த் அண்ணன் பாத்தீங்கன்னா எல்லாத்துக்கும் சாப்பாடு போட்டாரு. ஆனா விஜய் அண்ணன் என்ன பண்ணாருன்னா, 4 பேருக்கு சாப்பாடு போட்டா போல போட்டோ எடுத்து அதை பப்ளிசிட்டி பண்ணாரு. அதுதான் அவர் பண்ணாரு. ஓகேங்களா?
நான் விஜய் அண்ணனுக்கு ஒண்ணு கேட்டுக்கிறேன்.
முதல்ல நீங்க உங்க அப்பா அம்மாவுக்கும் புள்ள குட்டிங்களுக்கு கூட்டின்னு வந்து சாப்பாடு போடுப்பா, அதுக்கப்புறம் நீங்க தமிழ்நாட்டு மக்களை பத்தி நீங்க யோசனை பண்ணலாம். ஓகேங்களா? அதாவது நான் என்ன சொல்றேன்னா, கமலஹாசனும் வந்தாரு, அவர் என்ன சாதிச்சாரு? ஒன்னும் இல்லை. அதே போலதான் கமலஹாசனோட விஜய் அவர்கள் பெரிய நடிகரா சொல்லுங்க? விஜய் ரசிகர்களே நான் கேட்கிறேன், இதுக்கு ஏதாவது பதில் சொல்ல முடியுமா உங்களால? ஏன் சிவாஜியோட பெரிய நடிகரா இந்த விஜய்? சிவாஜி அரசியலுக்கு வந்து ஒன்றும் பண்ண முடியல. ஒரே ஒரு மனிதரால முடிஞ்சது, அது எம்ஜிஆர் அவர்கள். அதுக்கப்புறம் முடியும் அப்படின்னாக்கா அது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தால மட்டும்தான் முடியும். அவரே அரசியல் வேணான்னு ஒதுங்கிட்டார். ஏன்னா அரசியல் ஒரு சாக்கடை, சாக்கடையில கல்லை தூக்கி போட்டா அது நம்ம மேலதான் அடிக்கும் அப்படின்றத அவர் உணர்ந்து கரெக்டா நமக்கு அதுக்கு செட் ஆகாது அப்படின்னு அவர் ஒதுங்கிட்டாரு. எது எப்படியோ வாங்க போங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்க தலைவருடைய வரலாற்றை தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க. இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா இந்த காக்கா கூட்டங்கள் சமூக வலைதளங்கள்ல லியோ படத்தை பார்த்து தலைவர் இந்த தாடியை காப்பி அடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. ஏண்டா காப்பி அடிக்கிறதுல யாரு? தலைவருடைய ஸ்டைலை ஃபுல்லா காப்பி அடி, ஏன் படத்தையே என்னென்ன பண்றாரு எல்லாத்தையும், ஏன் அரசியல் என்னென்ன பண்ணாரு எல்லாத்தையும் காப்பி அடிச்சிட்டு இருக்குது உங்க விஜயன் ஒண்ணு. ஓகேங்களா? இது தர்மதுரையிலே இந்த ஸ்டைல் எங்க தலைவர் வச்சுட்டாரு. அதை பார்த்து காப்பி அடிக்கிறது யாருன்னா உங்க விஜய் அண்ணன் தான். அவர் தான் காப்பி ஸ்டார், அவர் தான் விக்கி ஸ்டார், அவர் தான் வடபதி, எல்லாத்துக்குமே தெரியும். ஓகேங்களா? நீங்க சும்மா அவரு காப்பி அடிச்சார் இவர் காப்பி அடிச்சார் நீங்க புலம்பிட்டு இருக்கிறதுல ஒரு புண்ணியமும் கிடையாது. என்னைக்கா இருந்தாலும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர் தனித்துவம், அவருடைய ஸ்டைல் அவர் தான் ஃபாலோ பண்ணுவார். மற்றவங்களுடைய காப்பியே அடிக்க மாட்டாரு. மற்றவங்களுடைய புகைப்படத்தை தன்னுடைய திரைப்படங்கள்ல யூஸ் பண்ணி மற்ற நடிகருடைய பேரும் புகழையும் தேடணும் அப்படின்னு நினைக்க மாட்டாரு. ஓகேங்களா? அதோ இணைச்சிருக்கும் பாருங்க, கிளியர் கட்டா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அங்க பாருங்க, தர்மதுரையிலையும் அன்று இன்று. ஓகேங்களா? இதை நீங்க லியோ படத்துல பாருங்க, அதை தான் காப்பி அடிச்சிருப்பாரு உங்க விஜயன் ஒண்ணு. ஓகேங்களா? அதை புரிஞ்சுக்கிட்டு பேசுங்க. புரியாத இந்த தற்கூரி போல பேசுறத விட்டுருங்க. ஏன்னா இப்ப அரசியலுக்கு வேற வந்திருக்கீங்க, இன்னமும் தற்குறியாவே இருக்கிறீங்களா? ஓகே நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.